எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இளநீ பாயசம் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரொம்ப சுவையாக இருந்தது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஜவ்வரிசி இளநீ பாயசம் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கான ஜவ்வரிசி வந்து இதுக்கு முக்கால்வாசி எடுத்துக்கிறேன். மகான்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு முக்கால்வாசி எடுத்துக்கிறேன். இது வந்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த ஜவ்வரிசி வந்து கண்ணாடி ஜவ் ஜவ்வரிசி ரெண்டே நிமிஷத்தில் வெந்துடும். தண்ணி வந்து நல்லாவே ஊற்றிக்கோங்க. அரைவாசிக்கு மேலே தண்ணி ஊற்றிருக்கேன். லைட்டாக கரைச்சி விட்ருங்க. ஜவ்வரிசி வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே இளநீர் ரெடி பண்ணிக்கலாம். பாலும் காய்ச்சிக்கலாம். ஒரு கால் லிட்ரு பால் எடுத்துருக்கிறேன். ஜவ்வரிசி அப்படி கலந்து விட்ருங்க, அப்போ தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும். இளநீ பாயசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, ஜவ்வரிசி வெந்துருச்சு. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதையுமே அப்படி கலக்கி விட்ருங்க. நான் வந்து நான் வந்து ரெண்டு இளநீ எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நர நரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்படி நர நரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப அரைக்கக்கூடாது, நைஸாக இப்படி அரைச்சா போதும். ஜவ்வரிசி நல்லா வந்துருச்சு. அதில் ஒரு நூறு கிராம் ஜீனி போட்டுக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றால போட்டுக்கோங்க. சீனி கரையட்டும். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாய பாயசம் நார்மலாக பாயசம் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த பாயசம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே பாலுமே கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாயசம் வந்து அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். சீனி கரைஞ்ச உடனே நம்ம இளநீ எல்லாம் போட்டுக்கலாம். சீனி கரையட்டுங்க. அதுக்குள்ளே ஏலக்காய் தட்டி வச்சிடுறேன். நாலு நாலு ஏலக்காய் தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறம் முந்திரி வந்து இது கொஞ்சம் எடுத்துருக்குறேன். இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. முந்திரி உள்ளே போட்டுக்கலாம். இது வந்து நெய்யிலெல்லாம் வறுக்கக்கூடாது, அப்படியே கழுவி டைரெக்டாக சேர்த்துடணும். இந்த முந்திரி வெந்து வந்தால் போதும்.
நல்லா சேர்ந்து வெந்து வரட்டும். ஏலக்காய் தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாயசம் வந்து எப்பவுமே அந்த சீனியும் அந்த நம்ம என்ன போடுறோமோ, ஜவ்வரிசியாக இருந்தாலும் சரி சேமியாக இருந்தாலும் சரி, அப்படி எல்லாம் சேர்ந்து மெல்ட்டாகி வரும்போது தான் நமக்கு அந்த பாயசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே கொதிக்க விட்டுருங்க. கொதித்து நல்லா ரெண்டும் சேர்ந்து பாகு பதம் மாதிரி லைட்டாக வரும். அப்போ தான் பாயசம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொதிக்க விட்டுட்டேன். முந்திரியுமே நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு முந்திரியுமே. அப்புறம் நம்ம இளநீ அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இளநியை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா இளநீ அப்படியே கலந்து விட்ருங்க. பாருங்க, இளநியும் போட்டாச்சு. அப்புறம் ஒரு இளநீ தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இளநீலேருந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ தேவைக்கு ஊற்றிக்கோங்க. அதை அதையும் கலக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எல்லாமே ஊற்றியாச்சு. இளநியும் உள்ளே ஊற்றி ஊற்றிருங்க. அதையும் நல்லா கலந்துருங்க. க அப்படியே கலக்கி விட்ருங்க. அப்புறம் காய்ச்சி வச்சுருந்த பால் ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கொஞ்சம் ஹீட் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. காய்ச்சி வச்சுருந்த பாலையும் ஊற்றிட்டேன். பாருங்கள், பாயசம் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இளநீ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொதிக்க விடக்கூடாது. ஹீட் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இளநீ பாயசம் ரெடிங்க. டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன்.
டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.